عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. الحمد لله. சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இமாம் ஜமாத்தோடு அவனுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு வழங்கியிருக்கின்றான். நம்முடைய இறுதி மூச்சு வரை இமாம் ஜமாத்தோடு நின்று வணங்குவதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. நமக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், எல்லா விதமான ஆபத்துகள், ஆபாத்துகளைட்டும் அல்லாஹ் பாதுகாத்து சுபிட்சமான ஆரோக்கியமான பரக்கத்தான் நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் தந்து அருள் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களே, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் சில சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட மனைவியாக இருக்கக்கூடிய அம்மா ஆயிஷாவாட்ட கேட்குறாங்க. இப்போ கேட்கும் பொழுது அம்மா ஆயிஷாமா சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பற்றி கேட்கிறீங்க, ஹுலுகுஹு அல் குர்ஆன், நீங்க குர்ஆனை படிக்கவில்லையா, குர்ஆனை ஓதலையா? ஒட்டுமொத்த குர்ஆனாக தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை இருந்தது. குர்ஆனாகவே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய எல்லா விதமான காரியங்களுக்கும் முன்மாதிரி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் பிறந்ததிலிருந்து மரணித்து மண்ணறையில் வைத்து மறுமை எழுப்பக்கூடிய எல்லா காரியத்திற்கும் ரசூலுல்லாஹ் தான் முன்மாதிரியாக இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் அருள்மறையம் திருக்குர்ஆனில் சொல்லும் பொழுது அவருடைய கண்ணியம், அவருடைய அந்தஸ்து, அவருடைய குணம் மிக உயர்ந்ததாக இருக்கும் என்பதாக அருள்மறையம் திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் அந்த நிலை என்ன செஞ்சாங்க, நற்குணத்தோடு எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய விதத்தில் யாருக்கும் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் கஷ்டம் கொடுக்காமல் நன்மையான காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலியமா என்ன செய்யறான், வஹியை கொண்டு வர்றான். இப்ப ஹீரா குகையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி பிடிச்சு என்ன செய்யறாங்க, இக்ரா ஓதுங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆனா உண்மைங்க எனக்கு ஓத படிக்க தெரியாதுன்னு சொல்றாங்க. திருப்பி கட்டி பிடிச்சி என்ன செய்யறாங்க, இக்ரா ஓதுங்கிறாங்க. கட்டி பிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க, இழுத்து ஓதுங்கிறாங்க, ஓத முடியல. திருப்பி என்ன சொல்றாங்க, இக்ரா ஓதுங்கன்னு சொல்றாங்க, ஓத முடியல. திருப்பி ரசூலுல்லாஹ் இறுக்கமா என்ன செஞ்சாங்க, தன்னுடைய நெஞ்சோடு நெஞ்ச நினைத்து முசாபா செய்வது போல கட்டி என்ன செய்றாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களையும் முழு சாம்ராஜ்யத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இந்த ரப்புடைய பெயரை கொண்டு ஓதுங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அருள்மறையான திருக்குர்ஆன் அப்படியே ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அவங்க போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அம்மா ஹதிஜா அம்மாட்ட ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு போர்வை போத்துங்க போர்வை போத்துங்கன்னு சொல்றாங்க. ஏன் அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் கடுமையான குளிர் ஜலம் வந்துருச்சு. உடனே அம்மா ஹதிஜா அம்மா ரசூலுல்லாவுக்கு கடுமையான ஒரு மொத்தமான போர்வை எடுத்து போத்துட்டு, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, என்ன நினைச்சுன்னு சொல்லும்போது, இந்த மாதிரி நான் ஹிரா குகையில இருந்து அல்லாஹ்வுக்கு தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அல்லாஹ் வழிபட்டு கொண்டிருக்கும் போது என்ன செஞ்சாங்க, ஒரு நபர் வந்து இந்த தோற்றத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னோன்னே, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய ரசூல் என்பதாக முழுமையான ஒரு தைரியம் கொடுத்தாங்க. நீங்க யாருக்கு அநீதம் செஞ்சது கிடையாது, எந்த அனாதையும் நீங்க என்ன செஞ்சது கிடையாது, அவருடைய பொருளை அபகரிச்சது கிடையாது, யாருக்கும் எந்த நிலையிலும் யாருக்கும் துன்பம் கொடுத்தது கிடையாது, எல்லாருக்கும் நன்மையை செய்யக்கூடிய நற்குலத்தின் நாயகர் என்பதாக அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, ஆறுதல் கொடுக்குறாங்க. இப்படி காலங்கள் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா நகர்ல தாயிஃப் நகர்ல என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்காக போறாங்க. நமக்கெல்லாம் தெரிந்த சம்பவம் தான். நாங்கள் போய் இஸ்லாத்தை எத்தி வைக்கிறாங்க, அவங்க என்ன செய்யல, ஏத்துக்கிறல. சின்ன பிள்ளைங்களுக்குள்ள கையில ஏத்தி கையில கம்பையும் கல்லையும் கொடுத்து என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி தாயிஃப் விட்டு அடிச்சு விரட்டுறாங்க. தாயிஃபை விட்டு அடிச்சு விரட்டுறாங்க. ரசூலுல்லாஹுடைய ரத்தம் கீழே சொட்டு கொட்ட போகுது. அந்த நேரத்தில் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து வர்றாங்க. வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த ரத்தத்தை தானே அப்படி தொடச்சிக்கிட்டு கீழே விழுகாம தன் மேலேயே பூசிக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களோட உத்தரவு கேட்க சொன்னா, நீங்கள் உத்தரவு கொடுத்தால் இரண்டு மலைகளுக்கு மத்தியில் கூடிய இந்த தாயிஃப் என்ன செய்யறேன், ஒண்ணும் இல்லாமல் அப்படி நசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுமதி கேட்கிறாங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சப்ர் ஃபஸ்பிர், நீங்க பொறுமையா இருங்க, அல்லாஹ் இந்த சமுதாயத்தில் இவர்கள் இல்லை என்று சொன்னாலும் கூட இவர்களுக்கு பின்னாடி வரக்கூடிய மக்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான், நேர்வழி இந்த பாதையை அல்லாஹ் அவர்களுக்கு காட்டுவான்.
இவர்களை கொண்டு முழு ஹிதாயத்தையும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக பொறுமை காக்க சொன்னாங்க. அதே அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தாயிஃப் நகர மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மேல முஹப்பத் வைக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக இந்தியாவிற்கும் முழு உலகத்திற்கும் தாயிஃபிலிருந்து தான் இஸ்லாம் பரம்பியதாக நாம் என்ன செய்ய பார்க்கிறோம்? வரலாறு மூலமாக பார்க்க முடியும். இப்ப ரசூலுல்லாஹ் அன்று அவர்கள் காத்த பொறுமை, அவர்கள் செய்த அந்த சபரு ஒட்டுமொத்த உலகத்திற்கே ஹிதாயத்து தரக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமாக அமைந்து. சுப்ஹானல்லாஹ். இப்படி எல்லா விதத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையா இருந்தாங்க, எல்லா நிலையிலும் கூட. நாம் எல்லாம் பார்க்கும் பொழுது ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க? பள்ளிக்காக வேண்டி சுபஹ் தொழுகைக்கு பள்ளிக்கு வரும்போது, வீட்டிலிருந்து வரும்போது ஒரு யூத பெண்மணி என்ன செய்வாங்க? தொடர்ந்து ரசூலுல்லாஹ் மேலிருந்து குப்பையை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் பொறுத்து பொறுத்து போயிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து இந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஒரு நாள் அந்த யூத பெண்மணியை காணல. இப்ப சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெண்மணியை மேல குப்பையை கொட்டுவாங்களே, அந்த பெண்மணியை காணாம எங்கன்னு கேட்கும்போது அப்ப ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணிக்கு உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா கிடக்குறாங்க. அப்படியா? அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணை உருவான காத்தம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? அந்த யூத பெண்மணியை பார்க்க போறாங்க. அந்த யூத பெண்மணியை பார்க்க போறாங்க, நல்லா விசாரிக்க போறாங்க. நல்லா இருக்கிறாங்க, உடம்பு நல்லா இருக்கா, அவங்களுடைய நோய் அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் ஷிஃபா தீருவான். ரசூலுல்லாஹ்வுடைய குணம் என்ன? எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாத ஈமான் கொள்ளாதவராக இருந்தாலும் நசரானியாக இருந்தாலும் யகூதியா இருந்தாலும் முஜூசியா இருந்தாலும் யாராவது ஒருவர் கஷ்டத்தில் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுடைய கஷ்டத்தை நீக்கி வைப்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணமாக இருந்துச்சு. அப்ப அந்த பெண்மணிகிட்ட போய் அல்லாஹ்வுடைய நோயை பரிபூர்ணமான முறையில் குணப்படுத்துவான்னு சொல்லி அவங்க ஆறுதல் கொடுத்தாங்க. அப்ப அந்த தாய் கண்ணீர் மல்க என்ன செய்றாங்க? அழுக ஆரம்பிக்கிறாங்க. நான் இத்தனை நாள் உன் மேல குப்பையை கொட்டுனேனே, ஆனா அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காம என் மேல கோவப்படாம நான் முடியலன்னு சொல்லிட்டு என்னை பார்க்க வந்திருக்கிறியப்பா என்று அதே மாத்திரத்தில் அனல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமொழி என்ன செய்றாங்க? இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் நினைச்சிருந்தா சஹாபாக்களை கொண்டு அந்த பெண்மணியை அந்த வீட்டை இல்லாம ஆக்கியிருக்கலாம். ஆனால் பெருமானார் செய்யல. அவர்கள் இப்போ காத்திருந்த அந்த பொறுமை, அந்த பெண்மணியும் அந்த குடும்பத்தாரும் இஸ்லாத்தில் வருவதற்கு மிகப்பெரிய பாக்கியமா இருந்துச்சு.
ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்க, தன்னுடைய தலையில தூக்க முடியாம சுமை தூக்கிக்கிட்டு போறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி இடத்திலிருந்து வாங்கி என்ன செய்யறாங்க, வாங்கம்மா எங்கேம்மா போறீங்க, இந்த சுமையை கொடுங்க நான் தூக்கிட்டு வர்றேன். ஆனா ஏன்ப்பா நான் இப்போ தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணி போகும்போது இருந்தாலும் கொடுங்கம்மா நான் தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தூக்கிட்டு வர்றாங்க. எங்கம்மா போறீங்க, இங்கே இந்த நேரத்தில் இப்படி போறீங்களே, உனக்கு தெரியாதா, மக்கால யாரோ முகம்மதுன்னு வந்திருக்கிறாராம், அவர் வந்துட்டு நம்முடைய கடவுளெல்லாம் சேர்த்து திட்டுறாராம், அவர் ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறாராம், அப்படிதான் வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, புதுசு புதுசா ஏதோ சொல்றாராம். அதனால எனக்கு எதுக்கு பிடிக்கலப்பா, நான் ஊரை காலி கொண்டு ஊரை விட்டு போலான்னு இருக்கிறேன். அப்படியாமா அப்படியாமான்னு கேட்டுக்கிட்டே வர்றாங்க. சரி, அந்த பெண்மணி எந்த ஊருக்கு போகணுமோ அந்த ஊருக்கு போய், சரிம்மா நான் என் ஊருக்கு வந்துட்டேன், நீ என் சுமையை கொடுக்கணுன்ற சொல்ல தூக்கி இறக்கி வச்சுட்டாங்க. சரி, இவ்வளவு செஞ்சியப்பா நீ யாருப்பா, எந்த ஊருப்பா நீ கேட்கும்போது, இவ்வளவு நேரமா ஒருத்தர் திட்டிக்கிட்டு வந்தீங்கல்லாமா, அந்த முகமது நான் தான்மா. அல்லாஹ் அக்பர், எப்படி இருக்கும்? சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். அந்த தாயினுடைய மனம். இப்போ ஊரெல்லாம் உங்களை பத்தி தப்பா பேசுறாங்களே, உங்களை ஊரெல்லாம் தப்பு தவறாக பேசி மக்கள் எல்லாம் உன்னை சாழக்கூடிய இந்த நிலையில், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல தன்மை கொண்டவராக இருக்கிறியே. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க, இந்த தாய் ரசூலுல்லாஹ்வுடைய திருக்கரத்தை இப்படி என்ன செய்யறாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற மாத்திரத்திலேயே அந்த நிலையிலே என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் திருக்கரத்தை பிடித்து இஸ்லாத்தை எடுத்துக்கிறாங்க. நம்மளாம் என்ன செஞ்சிருப்போம், நம்மளை பத்தி ஒருத்தர் தப்பா பேசினா அதே இடத்துல செவுக்குலேயே கொடுத்துருப்போம், எனக்கு சண்டை நடந்து பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆனால் அந்த தாயினுடைய மனப்பக்குவத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பேசணும் மனசுல உள்ளதை கொட்டி தீர்த்திருட்டோம். ஆனால் அவருடைய தேவையை ரசூலுல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்து விட்டு நீ யாருன்னு கேட்கும்போது சொன்னாங்களே, நான் தான் முகமதுன்னு சொல்லும் பொழுது இந்த தாயினுடைய உள்ளம் ஒரு பக்கம் மிகப்பெரிய பயம், ஐயோ இந்த மாதிரி நீ இவர்கிட்டயே போய் நம்ம இப்படி பேசிவிட்டோமே, அடிச்சு குடிச்சு கொண்டு போவாரோ அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இப்படிப்பட்ட தன்மை கொண்டவரா நீ என்று அவர் மீது ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு கருணை வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய செயலை செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் பொறுமை காத்ததின் காரணமாக அல்லாஹ் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அல்லாஹ் நமக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த ஈமானை அல்லாஹ் பரிபூர்ண ஈமானாக அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பொறுமை காத்து இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி, இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்திற்காக வேண்டி பாடுபட்டார்களோ, அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா வரக்கூடிய நம்முடைய கல்வியை, நம்முடைய வீடுகளிலையும் நம்முடைய வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் நமக்கு எல்லா விதத்திலும் பிரச்சனைகள் சஞ்சலம் இருந்தாலும் நாம் பொறுமையோடு சகிப்பு தன்மையோடு நம்முடைய வாழ்க்கையை நடத்தினோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றிய பாக்கியம் கிடைச்சிடும். அல்லாஹ் ரசூல் சொன்னது போல சபரியத்து நம்ம இடத்துல வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம என்ன செஞ்சிடலாம்? இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ்வோடு அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை நிறைவேற்றிய பாக்கியங்கள் நமக்கு கிடைச்சது என்பதாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய நற்குணங்கள் நாம் எல்லாம் கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தையும் நற்குணங்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. எதை சொன்னோம் எதை கேட்டோம் அதுபடி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.